Welcome மக்களே, அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு kambukoozh குடிக்கலாமா? எப்படி செய்யலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அரிசியை விட 8 மடங்கு நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதில் ஃபைபர் கண்டென்ட் வந்து 20% இருக்குது. இருக்கிற சிறுதானியத்திலேயே புரோட்டீனும் கால்சியமும் இதில் தாங்க நிறைய இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். கொலஸ்ட்ராலை நல்லாவே குறைக்குதுங்க. ஓகே, இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? கம்பு வந்து நான் 2 கப்பு எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு 5 பேர் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். அதாவது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே நான் இதாங்க வைக்க போகிறேன், அதனால சொல்கிறேன். இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கம்பு வந்து எப்படியுமே வந்து கண்டிப்பாக தூசி இருக்குங்க. அதனால் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கேழ்வரகு வந்து ஒரு 8 to 10 times wash பண்ணணும். கம்பு வந்து ஒரு 3 to 5 times wash பண்ணால் போதுங்க. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நம்ம தண்ணி ஊற்றின உடனே மேலே வந்து நிறைய குட்டி குட்டியாக வந்து சத்துக்களே இல்லாத கம்புலாம் மிதக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் மிதக்கும். இதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஒரு பாதி நல்லா ஊற்றி மூடி வச்சிடலாம் ஒரு ஆஃப் அன் ஹவருங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிடலாம். ஒரு வடிகட்டி இருக்குல்ல, அதில் போட்டு ஃபில்டர் பண்ணி வச்சிடலாம் ஒரு 5 மினிட்ஸ். அதுக்கப்புறம் தண்ணிலாம் போனதுக்கப்புறம் ஒரு காட்டன் டவலில் நல்லா இந்த மாதிரி போட்டுருங்க. அதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுருங்க. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து போய் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி, அதாவது லைட்டாக ஈரம் இருக்கணும், ரொம்ப காயக்கூடாது. அந்த மாதிரி ரொம்பவும் ஈரம் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நான் ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் 2 கப்புமே போட்டுடலாம். ஒரு ஒரு கப்பாக போட்டு அடைச்சிக்கோங்க. பாருங்கள், அடைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. அதிரசம் பதம் இருக்குல்ல, அந்த மாதிரி அரைச்சா போதும். அதாவது ரவை சொல்லுவோம்ல, ரவை உப்புமா பண்ணுவோம்ல, ரவை மாதிரி நீங்கள் உடச்சிக்கோங்க மிக்சி ஜாரில். ஒரு கப்புக்கு 5 கப்பு நீங்கள் தண்ணி ஊற்றணுங்க. நம்ம 2 கப்பு போட்டுக்கிறதுனால நல்லா 10 கப்பு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். நம்ம 2 டைம்ஸ் அடைச்சிருக்கோம். எல்லாத்தையுமே இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. தண்ணி வந்து நீங்கள் வேணும்னா அப்பப்போ ஊற்றிக்கிட்டே இருக்கலாங்க. ஏன்னா கம்பு வந்து தண்ணி நிறைய வாங்கும். பார்த்தீங்களா எவ்வளோ வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம கால் பாத்திரம் தான் போட்டோம், அரை பாத்திரம் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரமாக அது கொதிக்குதுங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் போட்டு கை வச்சு அமுத்தி பார்த்தீங்கன்னா அது நல்லா பாயில் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை இறக்கி வச்சிடலாம் கீழே. இது வந்து நல்லா ஆறட்டுங்க. கீழே எடுத்து வச்சாச்சு. ஈவினிங் ஒரு 6 மணிக்கு போட்டு முடிச்சாச்சுன்னா நைட்டு ஒரு 9 மணிக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இதில் பாருங்கள், 9 மணிக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கட்டி கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ரொம்ப குளிர்ச்சி வேணும்னா பானையில் கூட போட்டுக்கலாம். மண் பானை இருக்குல்ல, அதில் கூட போட்டுக்கலாம். சில பேருக்கு வந்து கோல்டு வந்து டக்குன்னு வந்துடும். அதனால் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பானையில் ஊற்றி வைக்க வேண்டாம். அடுக்கு இந்த இதில் இந்த பாத்திரத்துலேயே போட்டுக்கலாம், சின்ன அடுக்கில்.
கோல்டு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் பானையில் ஊற்றி நீங்கள் வச்சிடலாம். மறுநாள் காலையில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி எப்படி சூப்பராக இருக்கும் பாருங்கள். வெறும் கம்பங்கூழில் மோரும் உப்பும் போட்டு குடிக்கலாங்க. அப்படி பிடிக்கல அப்படின்னா மாங்காய் நல்லா துருக்கி வச்சுருக்கு, அது போட்டுக்கலாம். அப்புறம் ஆனியன் இருக்குல்ல, அது போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கேரட்டுங்க. இந்த மாதிரி நிறையா வெஜ்ஜீஸ்லாம் போட்டிங்கன்னா குட்டீஸ் தான் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மோர் மிளகா இருக்குல்ல, அது வந்து குட்டி குட்டியாக நல்லா நொறுக்கி போட்டுக்கலாம் கையாலே. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. இந்த மிளகாயெல்லாம் வந்து காரமாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சைடில் வந்து குழம்பு கூட வச்சுக்கலாம். இந்த கீரை குழம்பு, வத்த குழம்பு, புளி குழம்பு அதெல்லாம் வச்சு கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோதான். வெஜ்ஜீஸ்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனல் டச் வந்து கண்டிப்பாக மோர் ஊற்றணுங்க. பார்த்தீங்களா, மோர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணால் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருங்க இதோட ப்ரொசீஜர். இப்போ வந்து நம்ம கிளாஸில் ஊற்றி நம்ம குடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா குளு குளுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம இளநீர், மோர், நுங்கு அதெல்லாம் சாப்பிட்டாலுமே கம்பங்கூழ் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். நீங்கள் கேழ்வரகு எடுக்கிறத விட கம்பு வந்து நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கேழ்வரகு வந்து ஹீட்டு, கம்பு வந்து ஒரு நல்ல குளிர்ச்சி. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் நிறைய சாப்பிட்லாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி கம்பு அடை எப்படி செய்யணும்னு போட்டிருக்கேன், அதை கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் மக்களை, ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.